Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இங்கே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Swaraj seven four four F E. இதோட மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த டிராக்டர் என்னென்ன அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kirloskar engine plus power steering with oil பிரேக்கோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டி இதோட டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இந்த வண்டியோட அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்க்கலாம். புதிய டெய்லர் ஒன்று அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பது கத்து கலப்பை அவைலபிளாக இருக்குது. அது வந்து புஷ் டைப்லேயுமே ஸ்ப்ரிங் கலப்பை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை வந்து சக்திமான் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர் ஒன்று அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அஞ்சு கொத்து கலப்பை ஒன்று அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டர் ப்ளஸ் அதோட எக்யூப்மெண்ட்ஸோட ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா. இந்த டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர்லாம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுக்கா கோட்டாப்பாளையம். இதோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எருக்கலந்தோட்டம் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ஓனர் நேம் வந்து ஜெகதீஷ் அப்படின்றவங்ககிட்ட தான் இந்த வண்டி ப்ளஸ் டிராக்டர் எல்லாமே இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வ இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு இருபத்தி ஒன்பது பதினேழு. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் வீட்லேயும் செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.